Hi goodies! You are watching Kuttima TV.
ஒரு நாள் ஒரு பசித்த நாய் ஒரு எலும்பை பார்த்தது. மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த எலும்பை வாயில் பிடித்துக்கொண்டு ஆற்றங்கரையை நோக்கி நடந்தது. ஆற்றில் பார்த்தபோது அதன் உருவம் பிரதிபலித்தது. அதுவும் எலும்பை கடித்துக்கொண்டு நிற்கிறது போலத் தெரிந்தது. தன்னுடைய உருவம் என்று அறியாத நாய் இன்னொரு நாய் ஆற்றில் இருக்கிறது போல என்று நினைத்துக் கொண்டு சொன்னது, அந்த எலும்பை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும், அது பெரியதாக இருக்கிறது என்று. இப்படி சிந்தித்தவுடன் தண்ணீரில் குதிக்கத் தயாரானது. ஆனால் ஓஹ், அது பிரதிபலிப்புதான். தண்ணீரில் குதித்ததும் வாயிலிருந்த எலும்பு கூட தண்ணீரில் விழுந்து போனது. பாவம் நாய் எலும்பை இழந்து பசியோடு வீட்டுக்குத் திரும்பியது. குழந்தைகளே, இந்த கதையின் பாடம் என்ன தெரியுமா? பேராசை பெரும் நஷ்டத்தை தான் தரும்.
இன்னும் அழகான கதைகள் கேட்க விரும்பினால் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.